Hello guys, welcome back to channel. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, தரமா பதினோரு கில் அடிச்சு சிஎஸ் ரேங்க் மேட்ச்ல வந்து நம்ம வின் ஆயிருப்போம். நான் ப்ரோ புது ஐடிலாம் வாங்கிட்டீங்கன்னு நினைச்சுக்காதீங்க. இதான் நம்ம ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வாங்கணும். Three thousand five hundred K இதுதான். இதுக்கு மாதிரி இந்த ஐடி தான் நம்ம யூடியூப் சேனல்ல ஃபுல்லா வீடியோ வரப்போகுது. நான் ப்ரோ ஒரு ஒரு ஐடியா போட்டு இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. இதுக்கு மேலே இதுதான் வரும். ஓகேவா கைஸ்? இப்போ நம்மளுக்கு இந்த ஐடி கொடுத்தது வந்து ஓஜி விஜய் கேமிங்ன்ற நம்ம ப்ரோ தான், நம்ம ஃப்ரெண்டு தான் அவர். அவரோட யூடியூப் சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுங்க. அப்படியே அவர் சேனலையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ அப்படியே ரெண்டு பேருக்கும் ஒன் டாப் வச்சு ஃபர்ஸ்ட் ரவுண்டு தரமா முடிச்சிருக்கோம். அப்படியே நம்ம போடுற வீடியோஸுக்கும் லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.
Thanks.
எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கு. அதனால தான் நம்ம டெய்லி ஒரு வீடியோ போடுறோம்னு ஒரு நினைப்புல போடுறோம். ஓகே கைஸ், அப்படியே இப்போ செகண்ட் ரவுண்ட் வந்தாச்சு. செகண்ட் ரவுண்ட் வந்து என்ன கண்ணு எடுக்குதுன்னு தெரியாம அப்படியே ஒரு யூஎம்பி எடுத்திருப்போம். யூஎம்பி எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணுவேன்.
Head there.
அதை வந்து ஸ்கிப் பண்ணுறதுல கொஞ்சம் கண்டுக்காதீங்க. ஏற்கனவே ஸ்கிப் பண்ணுறோம், நீங்கள் அப்படியே ஃபுல்லாக பாருங்க. அப்படியே அங்கே வந்து ஸ்கிப் பண்ணிட்டு இங்கே வந்துடுறோம்னா ரெண்டுமெல்லாம் தேடி இருந்தோம். அப்படியே இங்கே ஒரு அக்கா மாட்டிக்கிச்சு, அந்த பியூட்டி. அப்படியே அந்த பொண்ணு ஐட்டத்துக்கு தான் ரொம்ப நான் தோத்துருவோம்னு நினச்சி அந்த பொண்ணு எப்படியோ யூஎம்பியில் தரமாக ஐட்டு பிடிச்சி டவுன் பண்ணிட்டோம். நம்மளோட ஐடி நேம் வந்து ரெட் தேர்ட்டின். நம்மளோட நேம் மாற்றிடலாம். யாருன்னா உங்க கூட டைனமிக் டே பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
Head there.
நம்மளோட யூஐடி கொடுக்குறேன்.
Head there.
அந்த யூஐடியில் வந்து Request கொடுங்க.
Resources here.
உங்களோட கமெண்ட் பாக்ஸ் யூஐடியும் கமெண்ட் பண்ணுறங்க. அப்படியே இந்த ஓரியன் இருக்கிற ரெண்டு முடிச்சலாம்.
Skill on cooldown.
அந்த UMP லாங்கில் ஒருத்தனுக்கு டேமேஜ் கொடுத்து சரி சுத்தின்னு போய் அடிக்கலான்னு கரெக்டாக போயிடலான்னு போயிட்டு இருக்கோம். எனிமி இருந்தாலும் அடிக்கணும். கரெக்டாக அங்கே ஒருத்தன் லாங்கில் ஓரியன் போட்டான். வந்தோடனே டப்புன்னு தலைமையிலே குத்து டவுன் பண்ணிட்டான். அவன் தான் தலைமையிலே குத்து டவுன் பண்ணிட்டான். ஒரு எம் ஃபைவ் அப்படியே ஒன் டாப் ஆரம்பிச்சோம்.
Takedown.
அந்த ஒன் டாப் பிடிச்சிருந்துச்சுன்னா இல்லை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நம்ம வீடியோ பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ண மாட்டேன்றீங்க.
Thanks.
மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. பெல் ஐக்கான் லால போட்டீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே இதையும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அந்த மாதிரி அங்கேருந்து ஸ்கிப் பண்ணிட்டு இப்படியே வந்திருந்தோம். எங்கே இருக்கான்னு தெரியல. எனிமி வேற இதோ ரெண்டு பேரும் இருக்கானுங்க. நம்ம ஓரியன் போட்டால் தான் தப்பிக்க முடியும். ஐயோ அடிக்கவே முடியல. அந்த அக்காவுக்கு அப்படியே தரமா பியூரா யூஎம்பியில் ஹெட்ஷாட் அடிச்சு முடிச்சிட்டு இருப்போம் அந்த அக்காவை. இங்கே நம்ம டீம்மேட் தான் இருந்தாரு. பின்னாடி எனிமி இருந்தா அவனை கண்டுக்கவே இல்லைண்ணா. இப்போ பார்த்தா அச்சான். அப்படியே டப்புன்னு திரும்பி யூஎம்பியில் அவனுக்கு ஒரு ரெட் டஸ்ட் கிளோல் போட்டேன். ஏன்னா நம்மளுக்கு ஹெச்பி கம்மியாக இருக்கனால அடிச்சுவான்னு அப்படியே கிளோல் போட்டு அவனை முடிச்சிட்டு இருப்போம்.
Thanks.
Double takedown.
அப்படியே நம்மளோட next video வந்து நாளைக்கு ஈவினிங் வரும்.
Double takedown.
Evening five six o'clock வரும். அப்படியே அதையும் பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட இன்ட்ரோவும் பார்த்துருப்போம், போட்டிருப்போம். அது அதையும் போய் பார்த்து கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே ஓகே, இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Resources here. Resources here.
ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கும் ப்ரோனா லைக்கும் ஷேரும் பண்ணுறேங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேங்க. ஓகே ஓகே, அப்படியே திரும்பி சொன்ன மாதிரி தான் ஸ்கிப் பண்ணிட்டு தான் பிளேயிங்க்கு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு வந்தாச்சு. நம்மளோட பிளேயிங் பிடிக்கும்னு நினைக்கிறவங்களா அப்படியே நம்ம கமெண்ட் பாக்ஸில் ரெட் கலர் ஆட்டை தேடி விட்டுருங்க. நம்ம முடிக்கலாம்னு பார்த்தா நம்ம தம்பி ஓசிக்கல வச்சாரு.
அப்படியே உள்ள அந்த பியூட்டி அடிக்கவே இல்லை. நம்ம அப்படியே இவனையும் அழுத்தி முடிச்சிட்டோம். அந்த பொண்ணு இப்போ முடிச்சிடணும், இல்லை நம்மள முடிச்சிருவாங்க, ஸ்குவாடே வைப் பண்ணுறாங்க. அவன் எங் அந்த பொண்ணு எங்கே போச்சுன்னே தெரியல. இது இங்கே இருக்கும்னு நினச்சி வந்தா காணவே காணும். அப்படி இப்படி வந்தால் தோவு இருக்கு. நம்மள முடிச்சிச்சு. அந்த மேக்ஸ் செவன் ஐடி மேகுக்கும் யூஎம்பிக்கும் வச்சு அந்த கண்டிப்பாக யூஎம்பி தான் ஜெயிக்கும். நம்ம தலைவன் ஒருத்தன் டவுன் மாட்டாரு டீம்மேட்டு. இவன் வண்டி முடிச்சாருன்னா அப்படியே தரமா மேட்ச் முடிச்சிடலாம். இப்படி இருந்தாலும் முடிக்க மாட்டாரு. அடுத்த ரவுண்டு பார்த்தலாம். நானும் கம்னு விட்டேன். ரெண்டு பேரும் இருக்கானுங்க, ரெண்டு பேருமே ஆனால் தோத்துருவானுங்க. அதுதான் அங்கே கடுப்பாயிடுச்சு எனக்கு இந்த மேட்ச்ல. அப்படியே பார்க்குறவங்க எல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் சொன்னேன் நாளைக்கு சிக்ஸ் ஓ கிளாக் வரேன்ற. மறக்காம எல்லாம் அந்த வீடியோ பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே கைஸ், நம்மளோட வீடியோலாம் வீடியோ வரது ஷார்ட்ஸாக வரும். ஷார்ட்ஸ் ஒண்டி பாருங்க. வீடியோ நான் வந்து month week weekly two videos or one videos போட ட்ரை பண்ணுறேன். ஓகே கைஸ், ஏன்னா வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுக்கறதுக்கு டைம் ஆயிடுது. நம்ம ஸ்கூல் விட்டு வரதே ஃபைவ் தேர்ட்டி தான் வரும். அதனால அப்படியே இவன் மட்டும்தான் இருந்தான். அந்த பொண்ணு அந்த மேக்ஸ் செவன்ல ஐத்தி முடிச்சிச்சு. அந்த பொண்ணு தான். இந்த பொண்ணு இந்த மேட்ச் கண்டி முடிச்சுட்டு இருந்தோன்னா கரெக்டாக இந்த ரவுண்டே முடிச்சுட்டு இருக்கலாம். என்ன பண்ணுது அந்த பொண்ணு அடிச்சிச்சு. நெக்ஸ்ட் ரவுண்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து என்ன பண்ண போறோம்னா எம்பி ஃபார்ட்டி எடுத்துட்டோம். நம்ம கிட்ட கோப்ரா இருக்கு. இதோட இந்த இந்த ஐடியோட கலெக்ஷன் வந்து நம்ம வந்து சண்டே போடலாம். சண்டே மார்னிங் இல்லைன்னா ஈவினிங் போடலாம். ஏன்னா சண்டே ஃப்ரீயாக தான் இருப்போம். நம்ம கூட ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறீங்களா நம்மளோட யூஐடி கொடுக்குற மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு அப்புறம் யூஐடி சென்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு ரிக்வஸ்ட் கொடுங்க. ஓகே ஓகே, வாங்க நம்ம அப்படியே போகலாம். கோப்ரா எடுத்துட்டு அதுக்கு மேலே எவனா இருந்தாலும் மண்டியை கீச்சை தங்க கூட வேண்டித்தான். இதில் வந்து மூணு யோகன் இருக்கு கைஸ். எம் டென் ஏகே அப்புறம் இது கோப்ரா இருக்கு. கோப்ரா வந்து ஃபோர்த் லெவல், டிராகன் ஏகே வந்து தேர்ட் லெவல், எம் டென்னும் தேர்ட் லெவல் தான். சரி அப்படியே நம்ம டீம்மேட்லாம் முடிச்சிடணும்னு நினச்சோம். நம்ம டீம்மேட்லேயே ஒருத்தர் முடிச்சுக்கிறாங்க. அது எங்க டவுன் பண்ணிட்டார் நம்ம டீம்மேட்டு. ஏர் வந்து என்ன ஒரு கண்ணு எத்தனை போலன்னு பார்த்தா டபுள் பேல் எக்ஸ். அப்படியே டப் டப் டப்னு இவனை மூணு அடி வச்சு டவுன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வேற எங்கன்னா எனிமே இருக்கானான்னு தேட சொல்ல இங்கேருந்து சவுண்டு கேட்டுச்சு ஓடியார மாதிரி அந்த அக்கா. சரி ஆன் டேமேஜ் குத்திச்சு. நேற்றுக்கு ஓரியன் பண்ணோம்னா நம்ம கண்டிப்பாக காலியாயிட்டு இருப்போம். ஓப்பன்லேயே இருந்தது ப்ரோ, ஏன் ப்ரோ அடிக்கலன்னு கேட்டிங்கன்னா அப்புறம் நம்மள அடிச்சிருவாங்க. சரி ஆன் எட்டு குத்துறோம் அந்த பொண்ணுக்கு. இப்போ ஏறி கோப்ரால டவுன் பண்ணிட்டோம். அந்த ப்ரோவும் வந்தாரு. அந்த ப்ரோக்கு அப்படியே ஓரியன் பண்ணி கொடுத்தா நம்ம கீழே வந்துட்டோம். அவரும் ப்ரோ பாட்டு பழகுது கீழே வந்து வாங்கி தரமா நம்மளே முடிச்சிட்டு இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. வாய்ஸ் கொஞ்சம் டல்லா இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. Thank you guys.